வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஊட்டி மலை ரயிலுக்கு எப்பவுமே டிமாண்ட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த விடுமுறை காலங்கள் அப்படிங்கிறதுல இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்கும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, கோடை காலத்தில் அந்த சீசனுக்கு சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிறது இயக்கப்படும். அதே மாதிரி தான் கிறிஸ்மஸ், நியூ இயர் இந்த டயத்துலையும் கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிறது இயக்கப்படும். இந்த சில சிறப்பு மலை ரயிலுக்கான அறிவிப்பு அப்படிங்கிறது தான் வந்திருக்கிறது. வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது அரையாண்டு விடுமுறை மற்றும் கிறிஸ்மஸ் நியூ இயர் விடுமுறை அப்படிங்கிறதுனால நான்கு நாட்களுக்கு இந்த சிறப்பு ரயிலானது இயங்க இருக்கிறது. எந்தெந்த தேதியில் எந்த டயத்துக்கு இந்த சிறப்பு ரயில் இயங்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சிறப்பு ரயிலானது வருகிற டிசம்பர் இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நான்கு நாட்களும் மேட்டுப்பாளையத்தில் இருந்து புறப்படும். மேட்டுப்பாளையத்திலிருந்து காலையில் ஒன்பது பத்து மணிக்கு இந்த ரயிலானது அங்கே இருந்து புறப்பட்டு அந்த அழகான மலை காட்சிகளை எல்லாம் பார்த்து, பெரும்பாலும் என்ன அப்படின்னா இந்த மலை ரயில்கள் எல்லா இடங்கள்லையும் நிறுத்தி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கக்கூடிய மலை ரயிலாக இருக்கிறது. நார்மலாக ஏழு மணிக்கு போகக்கூடிய மலை ரயிலே அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. ஒன்பது பத்து மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஊட்டிக்கு போய் சேரக்கூடிய நேரம் அன்று மதியானம் ரெண்டு இருபத்தி அஞ்சுக்கு போய் சேர்கிறது. போய் சேர்ந்துட்டு ரிட்டன் டைரக்ஷனில் அதே நாளுக்கு திரும்புறது இல்லை. அதற்கு மறுநாளான இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, முப்பது மற்றும் ஜனவரி ஒன்று ஆகிய தேதிகளில் அங்கே இருந்து பகல் பதினொன்று இருபத்தி அஞ்சுக்கு ஊட்டியில் இருந்து கிளம்பி அன்னைக்கு ஈவினிங் நாலு இருபது மணிக்கு மேட்டுப்பாளையத்தை வந்து அடையும் வண்ணம் இந்த ஷெட்யூலானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பு ரயில் ஆனது நான்கு நாட்கள் மட்டுமே இயங்க இருக்கிறது. கிறிஸ்மஸ் மற்றும் நியூ இயர் கொண்டாட்டத்தை முன்னிட்டு ஊட்டிக்கு போகணும் அப்படின்னா நிச்சயமாக இதை பயன்படுத்திக்கிறணும். இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டி போகும்போது மட்டும்தான் எல்லா இடங்கள்லையும் நின்று ஃபோட்டோ எடுக்க முடியும். ரிட்டர்ன் வரும்போது எங்கேயுமே நிற்காது, நேராக வந்துட்டுருக்கும். இன்ஜினுக்கு நீர் மாற்றுவதற்காக மட்டும் ஒரு இடத்துல நிறுத்தப்படும். அதிகப்படியான மக்கள் குன்னூர்லேயே இறங்கிறதுனால இது ஒரு பயனுள்ள ரயிலாகவும் இருக்கிறது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.